என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
ம், கோழிக்கு கூண்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்பா வந்து கோழி வீடுக்கு கோழிக்கு வந்து வீடு கட்டிட்டு இருக்காரு.
ஆமாம், கோழிக்கு வீடு கட்டுறோம். டேய், அந்த சின்ன கல்லை எடுத்துட்டு வா.
அம்மா வந்து இங்க கோழிக்கெல்லாம்
அங்கே வேறு தண்ணி வேஞ்சிச்சு.
இங்க பாருங்க, செடிக்கு வந்து தண்ணி நனைஞ்சிடுச்சு. ஹரி
கவிதா, அந்த கல்லை எடுத்துட்டு வா.
ஹரி வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கிறானா.
ஒடியாங்க ஒடியாங்க, சீக்கிரம் வாங்க.
அம்மா வந்து எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி வைக்கிறாங்க. ஹரி வந்து உப்பயே தண்ணி எப்படி ஊத்துறதுன்னு பாக்குறான் நாட்டுக்குது.
ம், பார்க்குறான்.
இந்தா அப்பா பாக்குறான் அப்படின்றாங்க.
இந்தா இதை கழுவி கழுவிடுங்க.
இந்தா அதை கழுவ சொல்றாங்க. தண்ணி கோழிக்கு வந்து தண்ணி ஊற்றி விடுவோம்ல, அதை வந்து கழு கழுவ சொல்றாங்க.
இல்லை இல்லை, அந்த கல்லை எடுத்துட்டு வா, அதை நிப்பாட்டி வச்சிடலாம். இந்த இந்த மாதிரி சின்ன கல் அங்கே இருக்குது பாரு.
அது அங்கே கூண்டு இருக்கு.
வேற கூண்டுக்கு இல்லை, சாயாமல் இருக்கிறதுக்கு.
இங்க வந்து கோழி எல்லாம் அங்க இருக்கு, சேவல் தெரியுது நினைக்கிறேன்.
கொண்டா கொண்டா, இன்னும் உள்ளுக்குள்ளேயெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்க மாட்டேங்குது.
பாருங்க இங்க பாருங்க, நாங்க இவ்வளோதான் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்தா சைட்ல வந்து பச்சை வலை கட்டிட்டு
அங்கே போய் சேத்துக்குள்ளே வந்துடாத, பிளேட் பண்ணிட்டு இருக்கிறல்ல. கீழே போட, காலில் இது போட்டுறாத, பகையில இது.
இந்தா
எதா இருந்தாலும் பே எதா இருந்தாலும்
பயம் இருந்தா சரி.
அம்மா வந்து காலில் இது போட்டுறாதுன்னாங்க.
பேசி தீர்த்துக்கலாம்.
பயம் இருந்தால் சரி அப்படின்றாங்க அம்மா.
ம்,
எங்க கோழியோட வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ம்
இங்க பாருங்க, அப்பா வந்து சொல்லுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்றாரு.
இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கு தண்ணி பிடிச்சி வைக்கிறது.
இது வந்து
இப்படி விட்டு வச்சோம்னா அது மட்டும் குடிச்சுக்கும்.
அது குடிக்கிறதுக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸி. ஏன் ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அது வந்து சண்டை போட்டுக்கோங்க. ஹரி ஹரி வந்து குறும்பு தான். பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அப்பா வந்து கொத்திட்டு இருக்காரு.
ம்
உள்ள அந்த இது அந்த பூண்டு செடியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து கொத்திட்டு இருந்தாரு.
எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
அது அவ்வளோதான் ஃபினிஷ் பண்ண போறோம்.
ஆமாம்.
அதை கொத்தி விட்டு உள்ள வந்து தண்ணி விட்டுறணும்னு நினைக்கிறேன்.
ம்
தண்ணி விட்டு வச்சிட்டேன்னா அது அங்கேயே படுத்துக்கும். இங்க பாருங்க,
நான் வந்து என்ன பண்றேன்னா, காற்று விட்டாக கூவாம இருக்கிறதுக்காக கல் எடுத்து வைக்கிறேன்.
ம்
தகரத்து.
பா
ஓ, இருங்க இருங்க, எல்லாம் ரெடி பண்ணுறேன்.
ஹரி ஹரி
அம்மா வந்து கல் ஊத்திட்டு இருக்காங்க, அது எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஹரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி இங்க பாருங்க, கை கழுவுறன்ட்டு எவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
பக்கெட்ல தண்ணி இருக்கு, குடிக்கிற தண்ணி ஊத்தி கழுவி
ஆ ஆ குடிக்கிறதுக்காக வச்சிருந்தாங்க அம்மா, அதை போய் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. பாருங்க, கல் வேற தூக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது வந்து முட்டையை வந்து
ஆ காப்பு தூக்கிட்டுனா
அதெல்லாம் ஒன்றும் தூக்காது.
உடச்சு உடச்சு குடிச்சிருச்சு. இங்க பாருங்க, எத்தனை முட்டை இருக்கு.
கட்டிங் இருந்ததுங்க இங்கடா.
அதே இன்னொன்னு வந்து கீழே பாருங்க, இந்த கீழே ஒண்ணு இருக்கு, அது வந்து காட்டுறேன் பாருங்க. இதே இவ வந்து அவளும் இப்படிதான் பண்ணா, ஆனா அவ படுத்துக்கிட்டான். இந்தா இங்க பாருங்க, இவ மட்டும் படுக்கவே மாட்றா. அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க வந்து தண்ணி காய வச்சிட்டு இருக்காங்க அப்பாவுக்கு வந்து.
ஏ இங்க வாப்பா, அது இதாகிக்குமா
அம்மா ஏதாவது சொல்றீங்களா?
ஆ நான் என்ன சொல்கிறது, வேலையோ வேலை. இன்றைக்கி எல்லாம் ஈரோடு போயிட்டு வந்தேன். ஒரு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த கூண்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து இப்போது தண்ணி ஊற்றிட்டு போயிட்டு நைட்டு சாப்பாடு செய்யணும். டிஃபன் செய்யணும். என்ன செய்யறதுன்னு தெரியல. உள்ளே போனால் தான் ஞாபகம் வரும் என்ன செய்யறதுன்னு. அதுவே குழப்பம். யார் யாருக்கெல்லாம் அந்த குழப்பம் இருக்குன்னு தெரியும்.
அது
சமைக்கிறது என்னடா சமைக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பமாகவே இருக்கும். சமைச்சு முடிச்சாதான் நமக்கே தெரியும். சரி,
ஹரி வந்து குறும்பு. இங்க பாருங்க,
போதுமில்ல கவிதா?
இங்க பாருங்க,
ஒரே இதுல எல்லாம் யாராவது இல்லை.
இல்லை இல்லை, இன்னொன்று எனக்கு முன்னாடி வச்சுக்கோ.
எப்படி இருந்தாலும் இங்க பாருங்க, குட்டியோட தான் சுத்துது.
அடுத்தது இதை எடு அப்படியே
அப்படியே அங்க ஒருத்தங்கள பாருங்க, அப்படியே நான் ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி நிக்கிறான்.
நம்ம கவர் தூக்கி பின்னாடி வச்சு.
பாப்பா எங்க போவாங்க?
ஆஹ் அப்பாவுக்கு விறகு தண்ணி வந்து காஞ்சிட்டு இருந்ததா, விறகு தண்ணி. ஹரி என்ன ஹரி பார்த்துட்டு இருக்கியா? அம்மா வந்து என்ன செடி போட்டிருக்காங்கன்னா வெந்தய கீ வெ- என்ன கீரைன்னு தெரியல, வெந்தய கீரைன்னு நினைக்கிறேன்.
வெந்தயக்கீரை.
வந்து எல்லா பக்கமும் போட்டுட்டு இருக்காங்க. இந்த இங்கெல்லாம் கோழி வந்து
இங்கே வந்து என்ன போட்டிருக்குன்னா சொரக்காய், பீக்கங்காய், வெண்டைக்காய், அப்புறம் செங்கீரை, மிளகு தக்காளி கீரை இதெல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் அதில் எதுவுமே வரல, வெண்டைக்காய் மட்டும்தான் வந்திருக்குது. அது என்னன்னு தெரியல. நானும் இதோட மூணு நாலு டைம் போட்டுட்டேன். ஆனால் சொரக்காயும் பீக்கங்காயும் வரவே மாட்டேங்குது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, நாமக்கல் போயிட்டு நம்ம புடலங்காய் விதை,
வெள்ளரி பிஞ்சு விதை,
வெள்ளரி, அப்புறம் கோசா காய், அது அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தோம், இன்னொன்று பேர் என்ன, பாவக்காய் நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்
அது நாளும் எங்கே போட மாட்டோம், அங்கே அந்த இடத்துல கொண்டு போய் போட்டுக்கலாம்.
அந்த செட்ல
ஏன்னா இங்கெல்லாம் கோழியும் பறிக்குதா, அதுலலாம் இங்கே போட்டாலும் இந்த இடத்துல வரவும் மாட்டேங்குது. எதனாலும் தெரியல. அத்தனை கத்திரி செடி வச்சுங்க, ஆனால் இப்போ எந்த விதை போட்டாலும் வர மாட்டேங்குது. என்ன ஆச்சுன்னே தெரியல. அதனால் நம்ம இடத்த மாற்றி போட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்போ நமக்கே வந்து காய் நான் வீட்டிலேருந்தே பொறிச்சுப்பேன். இப்போ நம்மளும் வந்து இந்த ரெண்டு மூணு மாதமாக சந்தையில் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் நம்மளே போட்டுக்கலாம். நாளைக்கு அமாவாசை, நாளைக்கு தான் போடணும். அமாவாசை அன்னைக்கு போட்டால் நல்லா வரும்னு சொல்லுவாங்க.
அதனால் நம்ம அமாவாசை அன்னைக்கு போட்டுக்கலாம்.
ம். இங்க பாருங்க, அப்பா வந்து அந்த கதவுல இருக்க ஆணியெல்லாம் வந்து கழட்டிட்டு இருக்காரு. பாருங்க.
ஆணிகளுக்கெல்லாம் ஸ்க்ரூ கழுறோம்.
ஆ, ஸ்க்ரூ.
அதை எதுக்கு கழட்டுறாங்கன்னா அப்படியே உள்ள காமி கோழி நிற்கிறதுக்கு வந்து அதை வச்சுருக்குறாங்க. அதில் ஏறி நின்றுக்கும் நைட் நேரம் ஆயிடுச்சுன்னா. அதனால் வந்துட்டு அதையும் இன்னொன்று இருக்குது, அதையும் கழட்டி அதே மாதிரியே வச்சிட்டோம்னா சண்டை போட்டுக்காத நின்றுக்கும்ல. எங்கள் கோழியோட வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். இவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் சரி அவ்வளோதான், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு வேலை இருக்குது. என் ஹரி வேலை செய்கிறான் பாருங்க.
ம். ஆரி செஞ்சுட்டு பார்த்துட்டு ஆமாங்க, பெருசானாலும் ஒரு பெரிய விவசாயி ஆகணும்.
கொத்திட்டு இருக்கான்.
ம்.
இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் லெமன் ஊறுகாய் ஊறுகாய் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அம்மா வந்து லெமன் கொடுத்துருந்தாங்க, எலுமிச்சம்பழம் கொடுத்துருந்தாங்க. அது வந்துட்டு ஊறுகாய் போட்டுட்ருக்குறேங்க. இன்றைக்கி தான் தாளிச்சிட்ருக்குறேங்க. இப்போ மூணு நாள் ஆயிடுச்சுங்க போட்டு. சரி இன்றைக்கி தாளிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் போடுற அன்றைக்கி வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இங்கே பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அன்றைக்கி போடுற அன்றைக்கி எடுக்கலான்னு பார்த்தேங்க, ஆனால் என்னால் எடுக்க முடியலைங்க. அந்த அன்றைக்கி எடுக்கலை. சரி தாளிக்கிற அன்றைக்கி அதை எடுக்கலாம்னு நினச்சேன், இப்பயும் மறந்துட்டேங்க. அப்புறம் இப்போ தான் ஞாபகம் வந்துச்சுங்க. சரி இப்பயும் வந்து எடுத்துகிட்ருக்குறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. லெமன் ஊறுகாய் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். இது கேமராவில் பார்க்குறக்கு உங்களுக்கு அப்படி தெரியுதான்னு தெரியல, நல்லா தெரியுதான்னு தெரியல. நேரில் வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்கறக்கே இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. சரிங்க, ஊறுகாய் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், போடுறேன்.